நம்ம இப்போ நம்ம மாடி தோட்டத்துக்காக வந்திருக்கோம். பண்ணகீரை நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு. இது ஒரு ரேர் வெரைட்டி ஆயிடுச்சு. வில்லேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே சோள கொல்லையில் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து சிட்டிலலாம் ரேராக ஆயிடுச்சு இது. ஸோ நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சீட்ஸ் கலெக்ட் பண்ணி நம்ம மாடி தோட்டத்தில் போட்டேன். ஸோ இப்போ வந்து இதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ எவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்குது. இந்த அளவு கீரை கிடச்சிருக்கு. வாங்க இது எப்படி கடையல் பண்ணுறதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
Welcome to Madras Veettu Samayal. இன்றைக்கி பண்ண கீரை கடையல் தான் பண்ண போகிறோம். அதோட காம்பெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இதில் சின்ன சின்ன பூக்கள்லாம் இருந்தது, அதையுமே ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன் நான். வெறும் கீரை மட்டும்தான் இருக்குது. அப்படியே மலைச்சாரல் மாதிரி இப்படி தூவி தூவி விட்டிங்கன்னா இடையில ஏதாவது காம்பு இருந்ததுன்னா அதை அப்படியே எடுத்து பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி தான் நான் க்ளீன் பண்ணினேன். இப்போ இதை கழுவிட்டு வந்துடலாம். கீரையை நல்லா கழுவி எடுத்தாச்சு. பாருங்கள், எல்லாமே ஒத்த ஒத்த இலையாக இருக்குது. நம்ம கடையும் போது காம்பு பகுதி போட்டு நர நரன்னு இருக்கும். அதனால் கீரையை மட்டும்தான் க்ளீன் பண்ணி எடுத்துருக்கு. கேஸ் ஆன் பண்ணி ஒரு சட்டி வச்சுட்டு இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். சட்டியில் செய்யும்போது நல்லா கடையிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 3/4 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுலேயே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை ஆட் பண்ணிடலாம். எல்லா கீரையும் சேர்த்தாச்சு. இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 3 வரமிளகா, ஒரு 5 பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று. இது நல்லா கலந்து கொடுத்து ஓப்பன்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையில இடையில கலந்து கொடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் இருந்தாலும் இடையில கலந்து கொடுத்துக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இருக்கட்டும். கீரை நல்லா வெந்துருச்சு. ஒரு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. நானே வீடியோ எடுக்கனால கடையிறது காமிக்க முடியல, கடைஞ்சிட்டு காமிக்கிறேன். கீரையை நல்லா கடைஞ்சாச்சு. சும்மா ஒரு 4-5 வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது புளி தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம் நம்ம. ஒரு கொதி வர வரையும் இருக்கட்டும். ஒரு கொதி வந்துச்சு, இறக்கிடலாம். இது நம்ம வீட்டிலேயே விளைஞ்ச கீரைன்றனால சீக்கிரமாகவே வெந்துச்சு. வெளியில் இருக்க கீரைனா கொஞ்சம் லேட் ஆகும் வதங்கிறதுக்கு. ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன் நான். நம்ம வடகம் போட்டு தான் தாளிக்க போகிறோம். வெங்காய வடகம், சின்ன வெங்காய வடகம். இது எப்படி செய்யுதுன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, தாளிச்சிக்கலாம்.
சார், அதான் அந்த ஆதார் கார்டு ஏதாவது கேட்டீங்களா?
சொல்லிடுங்க உங்களுக்கு. ஏதாவது இந்த இது ஆமாம்.
தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஊற்றிடலாம். கீரை குழம்புக்கு வடகம் தாளித்து சேர்த்திங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லை, பார்த்தா வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு ஆல்மோஸ்ட்.
நல்லா கலந்து கொடுத்துருங்க.
பட் இது அவங்க கைட் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட என்ன, நீங்கள் ஏதாவது ஏதாவது சிக்னேச்சர்ஸ் கேட்டுருக்காங்களா?
இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சொல்லியிருக்க அளவுப்படி இதே மாதிரி செய்து பாருங்கள்.
இல்லைன்னா நம்ம டேரெக்டாக பதிவு பண்ணிடலாமா?
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சரி, பாருங்க, இருந்தால் கேட்டு பாருங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.